விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய பென்ஜூரியன் விமான நிலையத்தினை நோக்கி ஹவுதிகள் வான்வழி தாக்குதலை மீண்டும் ஆரம்பித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக மக்கள் சுரங்க பாதைகளுக்குள் தப்பித்து செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலத்தான் மிக முக்கியமாக சில முக்கியமான விமானங்களும் அவர்களுடைய பயணத்தை முற்றிலும் இப்போது கைவிட்டிருக்கின்றன தற்காலிகமாக. இது தொடர்பான விவரங்கள். அதே போல இஸ்ரேலினுடைய ஒரு அதாவது 27 வயதுடைய ஒரு இராணுவ சிப்பாய் இஸ்ரேல் இராணுவத்தாலேயே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான ஒரு விரிவான தகவல் அவற்றை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்களே. அதன் அடிப்படையிலே இஸ்ரேலினுடைய குறிப்பாக தென்பகுதி மற்றும் இஸ்ரேலினுடைய மத்திய பகுதி ஆகியவற்றில் தொடர்ந்து அதாவது அபாய ஒளி சமிக்ஞைகள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது ஹவுதிகள் யமன் பகுதியிலிருந்து நடாத்துகின்ற வான்வழி தாக்குதல்கள், குறிப்பாக ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி மேற்கொள்கின்ற தாக்குதல்கள். இவற்றின் காரணமாக இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான பென்கியூரியன் விமான நிலையம் இப்போது முற்றிலும் கட்டுப்பாட்டை இழந்து தவிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது இஸ்ரேலினுடைய அதாவது அங்கே சுற்றுவட்ட பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இந்த அபாய ஒளி சமிக்ஞைகள் எழுப்பப்பட்டுகின்றன. குறிப்பாக 200க்கும் மேற்பட்ட இடங்களிலே. அதிலும் குறிப்பாக இன்னும் ஒரு விடத்தினை குறிப்பிட வேண்டும். இதனை இஸ்ரேல் இராணுவம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால், மத்திய இஸ்ரேல் மற்றும் ஜெருசலம் ஆகிய பகுதிகளில் இந்த ஒளிகள் அதிகம் எழுப்பப்படுகின்றன. தாங்கள் ஒரு ஏவுகணையை தடுத்து நிறுத்தி இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் யாருக்கும் காயங்களோ சேதங்களோ இல்லை என்றுதான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இஸ்ரேல் இராணுவம் பாதுகாப்பு படை மற்றொரு அறிவித்தலை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே அவர்களினுடைய 27 வயதான ஒரு இராணுவ சார்ஜன் நிலை உத்தியோகத்தர் அல்லது சிப்பாய் ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்பார் அவ்ரஹாம் கேவ் என்று சொல்லக்கூடிய அவர்தான் இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் நடாத்திய தாக்குதலில் அவருடைய தலைக்கு காயம் ஏற்பட்டு சிகிச்சைகள் பலனின்றி அவர் கொல்லப்பட்டிருப்பதாக தான் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது குறிப்பாக ஒரு லாரி ஒன்றின் மூலம் பலஸ்தீனர் ஒருவர் வந்து அவர் மீது தாக்குதல் நடாத்தியதாகத்தான் இஸ்ரேல் கூறுகிறது. என்றாலும் கூட அந்த லொரியை நோக்கி நடாத்திய தாக்குதலில் தான் அவர் மீது இஸ்ரேல் இராணுவமே துப்பாக்கிச் சூடு நடாத்தி இருக்கிறது என்பதுதான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்ற கருத்து. அவை தங்களினுடைய குறையை மூடிக்கொள்வதற்கு அவர்கள் என்ன வேண்டும் என்றாலும் சொல்வார்கள் இல்லையா? ஆகவே அதில் உண்மையானது எது என்பதனை இரண்டு தரவுகளையுமே நாங்கள் குறிப்பிடுகிறோம். நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் உண்மையான தகவல் எது என்பது சர்வதேச செய்திகள் குறிப்பிடுவதை வைத்து தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல தான் இந்த பகுதி குறிப்பாக நேப்லஸ் பகுதி என்று சொல்வார்கள், மக்கள் குடியிருப்பு அதிகமாக இருக்கக்கூடியது அந்த பகுதி மற்றும் கல்கில்யா ஆகிய பகுதிகளை நோக்கி இப்போது தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அதாவது இந்த விடயத்தினை நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். ஹமாஸ் இந்த தாக்குதலுக்கு உரிமை கோரவில்லை நேரடியாக. ஆனால் அவர்களே தான் இராணுவத்தினர் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தினை தான் அவர்களே அவர்களை சுட்டுக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள், கொன்று அல்ல சுட்டுக் கொண்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தினையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல மிக முக்கியமாக இன்னொரு விடயத்தினை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது சில தினங்கள் செல்வதற்கிடையிலே, அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அலன்பே பாலத்திற்கு அருகிலே மூன்று மன்னிக்கவும் 2 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டிருந்த சம்பவம் பதிவாக இருந்தது இல்லையா? அந்த சம்பவம் பதிவாகி சில நாட்கள் செல்வதற்குள் தான் இந்த சம்பவமும் பதிவாகி இருக்கிறது என்பதனையும் நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து அன்பான நேயர்களே.